இது எப்படி இருக்கு?
16 வயது நிலை படம் வந்து ரிலீஸ் ஆயிட்டு செகண்ட் வீக் ஓஹோன்னு போயிட்டு இருக்கு. அந்த டயத்துல வந்து ஒரு ப்ரொடியூசர் என்கிட்ட வந்தாங்க, நீங்க ஆக்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு டேட்டும் இருந்தது. சரிங்க, 6000க்கு ஒத்துக்கிறேன். சரிங்க, நீங்க அட்வான்ஸ் எப்பவும் வந்து அட்வான்ஸ் கொடுக்கறது பழக்கம், நாம் அது உறுதி செஞ்சுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 100 ரூபாவோ 200 ரூபாவோ ஏதாவது கொடுத்த ஒரு பழக்கம். சரி, நான் கேட்டேன் ஒரு 1000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுங்க சார். அவர் பார்த்து, இல்லைங்க நான் எதுவும் கொண்டு வரல, நாளைக்கே ஷூட்டிங்கு, நான் நாளைக்கே வந்து நான் டிரைவர் அனுப்புறேன், அது கூட ப்ரொடக்ஷன் மேனேஜர் அனுப்புறேன், அவர் வந்து இந்த 1000 ரூபாய் கொடுத்துருவாங்க, நீங்க மெஷர்மெண்ட் எல்லாம் கொடுத்துருங்க, நாளைக்கு ஷூட்டிங்கு. சரிங்க. சரி, நெக்ஸ்ட் டே வந்துட்டு அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் வந்தாங்க, டிரைவர் வந்தாங்க. கேட்டு எங்கெங்க 1000 ரூபான்னு கேட்டேன் நான். இல்லைங்க ஒன்றும் சொல்லலையேன்னு சொன்னாங்க. இல்லைங்க 1000 ரூபாய் கொடுத்து அனுப்புறேன்னு சொன்னாங்க, கொடுக்கலையே சொல்லும்போது, இல்லைங்க எனக்கு தெரியாது, நீங்க வேணா பேசுங்க. ஃபோன் போட்டு அங்கே கேட்டேன். அவங்க ப்ரொடியூசர் லைன்ல வந்தாங்க. ஆமாங்க நான் மறந்துட்டேன், நீங்க முன் பண்ணுங்க, நீங்க நாளைக்கு ஷூட்டிங் நீங்க வந்துடுங்க, நீங்க மேக்கப் போடுறதுக்கு முன்னால நான் 1000 ரூபாய் கொடுக்குறேன், டெஃபினட்டா நான் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் டே வந்து 9 மணிக்கு வந்து ஷூட்டிங்கு, 7:30 மணிக்கு கார் வருதுன்னு சொன்னாங்க. 8 மணி ஆச்சு, 8:30 மணி ஆச்சு, 8:45 மணி ஆச்சு. அப்பதான் கார் வந்தது. சரி, அந்த கார்ல வரையும் ஏவிஎம் செட்டு ஸ்டுடியோக்கு வந்து ஷூட்டிங் நான் போனேன். செட்டுக்கு போறேன், அங்கே போறதுக்கே 9:30 ஆயிடுச்சு. இந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் எங்க ஹீரோ எல்லாம் வந்துட்டாங்க, ஏன் சீக்கிரம் மேக்கப் போடுங்க. நான் என்னங்க இந்த 1000 ரூபாய் கொடுக்கல. இல்லைங்க நீங்க வந்து என்னங்க 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, நீங்க மேக்கப் போடுங்க, நீங்க வந்துருவாங்க சொன்னாங்க. இல்லைங்க 1000 ரூபாய் கொடுத்தாதான் நான் மேக்கப் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சரி நின்றுட்டேன். சரி கம்ப்ளீட்லி வந்து அந்த ஹீரோ வந்தாங்க, அந்த எல்லாம் வந்து வந்து நின்றுட்டு இருந்தா ஒரு 10:15 10:30 மணி ஆச்சு. டக்குன்னு சொல்லி ஒயிட் அம்பாசிடர்ல கார் ஃபாஸ்டா வந்து நின்னது. டோர் திறந்து அந்த ப்ரொடியூசர் கீழே இறங்குனாங்க. கீழே இறங்கிட்டு எடுத்த உடனே, என்னடா நீ என்ன பெரிய பெரிய இதா, பெரிய ஆர்டிஸ்டா, பெரிய ஹீரோவா, இப்போதான் வந்திருக்க, 4-5 படம் பண்ணிருக்க, என்ன படம் கொடுக்கல, என்ன மேக்கப் போட மாட்டியா? உங்களெல்லாம் எத்தனை பேர் பார்த்துருக்கேன்டா, ரோட்ல அலையண்டா, நீங்கெல்லாம் கேரக்டர் கிடையாது, ஒண்ணு கிடையாது, போடா. நான் வந்து என்னங்க நீங்க தானே சொன்னீங்க, அதனால நிக்கிறேன்னு சொன்னா வீட்டுக்கு போ, கேரக்டர் கிடையாது. சரி ஓகே கார் கொடுங்க, கார்லயே போறேன் சொன்னா கார் எல்லாம் கிடையாது, அதுக்கே நீ வாடகை கொடுக்கணும், நடந்தே போடும் அப்படின்னு சொன்னாங்க. என்கிட்ட உண்மையாவே பணம் கிடையாது, பாக்கெட்ல பணம் வச்சுக்கல. இந்த மாதிரி நான் என்ன தப்பு பண்ணேன், இவ்வளவு அவமானப்படுத்தாருன்னு சொல்லிட்டு ஏவிஎம் ஸ்டுடியோல இருந்து அப்படியே நடந்து வர்ற செகண்ட் வீக் 16 வயதுல இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு போஸ்டர் எல்லாமே நான் நடந்து இதே மைண்ட்ல ஓடுது. அந்த பஸ்ல போறவங்க எல்லாம் இது எப்படி இருக்கு, இது எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க. எனக்கு வந்து இப்படி நடந்து போயிட்டு இருக்கு, இதை பார்த்து சொல்றாங்க அப்படிங்கிறது என் மைண்ட்ல.
என் மைண்ட்ல எல்லாம் என்ன ஓடுதுன்னா, இதே கோடம்பாக்கம் ரோட்ல ஃபாரின் வண்டி எடுத்துக்கிட்டு அந்த கார்ல இருந்து கால் மேல கால் போட்டு உக்காந்து இதே ஏவிஎம் ஸ்டூடியோல அதே ஃப்ளோர்ல வந்து போகலைன்னு சொன்னா நான் ரஜினிகாந்த் இல்ல. கரெக்டா வந்து ரெண்டரை வருஷத்துல வந்து ஏவிஎம் செட்டியாருக்கு வச்சிருந்த இத்தாலியன் ஃபியட் வண்டி 4.25 லட்சத்துக்கு வாங்கினேன். வெயிட் வண்டி நிக்க வைக்கிறதுக்கு இடம் கிடையாது. அங்க நிக்க வச்சுட்டு நம்ம முரளி என் ஃப்ரெண்டு கேட்கிறாரு, என்னப்பா டிரைவர் இல்ல, இந்தியன் டிரைவர் வேண்டாம், ஃபாரின் காருன்னா ஃபாரின் டிரைவர் தான் வேணும், இந்தியன் காருன்னா Indian driver, foreign foreign driver. எங்க ஃபாரின் ஆள் எங்க பிடிக்கிறது? அவரு 10 நாள் ஆச்சு, 15 நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு 6 ஃபீட் ஆள் கொண்டு வந்தாங்க, ராபின்சன் அப்படின்னு பேரு. அவர் கூலிங் கிளாஸ் போட்டு வந்தாங்க, ஆங்கிலோ இந்தியன் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் ஒரு 8 o'clock 8:30 Robinson reporting sir அப்படின்னு சொல்லி, ஓகே கமான் அப்படின்னு கார்கிட்ட போய், yes sir, where sitting sir, front seat or back seat sir? Back seat. Yes sir அப்படின்னு சொல்லி கம்ப்யூட்டர் தொப்பி கழுவிட்டு தொப்பி அப்படியே கழட்டி பாதி பெண்டாயி டோர் திறந்து ப்ளீஸ் சார் எஸ் அப்படி உட்காந்து விடுறா வண்டிய ஏவிஎம். அதே ஃப்ளோர் அந்த ப்ரொடியூசர் வண்டி எங்க கார் எங்க அம்பாசிடர் நிக்க வந்ததோ அதே அங்கேயே அந்த வண்டி நிக்க வச்சு கீழே இறங்கி 555 சிகரெட் வண்டி.